உயிர்நேயம் கொண்ட தமிழ்நாட்டு மக்களுக்கும், தன்னலமற்று களப்பணியாற்றி கொண்டிருக்கின்ற விலங்கு நல செயல்பாட்டாளர்களுக்கும் வணக்கம். இப்போது தெருநாய் பிரச்சனை தான் பற்றி எரிஞ்சிட்டு இருக்குது இல்லையா? இதில் வந்து நம்ம இரண்டு வகையான மக்களை நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து நார்மலான மக்கள், நம்மளை மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்கும் நல்லா யோசித்து ஒரு நிரந்தரமான ஒரு நிலையான தீர்வை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சாரார், அவங்கள நம்ம பார்க்குறோம். இன்னொரு சாரார் எப்படி அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு உடனடியான தீர்வு வேணும், உடனடியாக இம்பல்சிவாக யோசிப்பாங்க. அதனால எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போ நான் ரிலீவ் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் யோசித்து அதை ரொம்ப முன்மொழிகிற ஒரு சாரார் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த தெருநாய் பிரச்சனையே நம்ம எடுத்துக்குவோம். இப்போ அதுக்கு தீர்வு காணணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து பல விதங்களில் நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அதுக்கான காரணம் என்ன, அதனுடைய ஆரம்ப புள்ளி எது, இதுக்கு நம்ம என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு நம்ம பொறுப்பு எடுத்துக்குவோம். அதாவது ஒரு பொறுப்புள்ள குடிமகனாக நாம் வந்து செயல்படுவோம். நம்ம தனியாக செயல்படுவோம், கூட்டாக செயல்படுவோம், அரசாங்கத்தோடு சேர்ந்தும் நம்ம செயல்படுவோம். இவ்வளவும் நாம் செய்கிறோம். ஆனால் இவங்க இந்த இன்னொரு சாரார் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து பொறுப்பு எடுத்துக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து எனக்கு குறை மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குறை சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து பல இதையும் யோசித்து ஒரு தீர்வு சொன்னாலும் அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சமூக அக்கறையோ ஒரு பொறுப்புள்ள குடிமக்களாக இருக்கணுங்கிற சிந்தையோ அவங்களுக்கு இருக்காது. அவங்கள பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. ஒரு சுயம் சார்ந்த சிந்தனைகள் தான் இருக்கும். அதனால அந்த தீர்வும் கூட அவங்களுக்கு மட்டும் அந்த பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இப்படி இரண்டு விதமான மக்கள் நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த தெருநாய் பிரச்சனையில் அவங்க கேட்ட சில கேள்விகள் வந்து நமக்கு வந்து ரொம்ப முதிர்ச்சி இல்லாததா, ரொம்ப சிறு பிள்ளைத்தனமாக, சமயத்தில் ரொம்ப நகைச்சுவையானதாக கூட இருந்தது. எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேனே, அதாவது கொசுவையும் நாயையும் ஒப்பிட்டு பேசுனாங்க. கொசுவெல்லாம் நம்ம அழிக்கிறோம்ல, நம்மளுக்கு தொல்லைன்னு, அப்போ இதே மாதிரி நாய்களை எல்லாம் அழிச்சிட்டா என்ன அப்படி கேட்குறது. அதுக்கப்புறம் ஒரு கொசு தானே கடிக்குது, அதுக்கு எல்லா கொசுவையும் நம்ம அடிக்கிறோம்ல அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு போடும்போது எல்லா நாய்களையும் உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு சாப்பாடு கொடுங்க அப்படி சொல்கிறது. அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா தெருநாய்களையும் விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து நீங்கள் எல்லாரும் பகிர்ந்து எடுத்துகிட்டு போய் வளருங்க, ஸோ அந்த மாதிரி சொல்கிறது. ஆனால் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக நாய்களை வச்சுருந்தா வீட்டில் இவ்வளோ நாய் எப்படி வச்சிருக்க போச்சு அப்படின்னு சண்டையும் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி. ஆனால் இதில் ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் என்னதுன்னா, நான் உணவளிக்கிறவங்க அங்கே இருக்கிறாங்க இல்லையா, ஃபீடர்ஸ், அவங்க உணவளிக்க போகும்போது நம்ம அண்டி வாழ்கிற அந்த உயிர், அதுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு செயல் அப்படியும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கொஞ்சம் வேறுபாடான ஒரு செயல்பாட்டில் அவங்க இருக்கிறாங்க. வேறு மாதிரி யோசிக்கிறாங்க, வேறு மாதிரி செயல்படுறாங்க. இதுக்கு காரணங்கள் இருக்குது. இப்போ மனிதனை நம்பி வந்ததால் இந்த ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டு ரொம்ப பரிதாபமாக இருக்கிற அந்த தெரு நாய்களுக்கு ஒரு அடிப்படையான ஒரு அறம் அது பசிச்ச வயிற்றுக்கு உணவு கொடுக்குதுங்கிறத மனிதாபிமான அடிப்படையில் ஒருத்தங்க செய்யும்போது, அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க சண்டையிடும்போது ரொம்ப அக்ரஸிவாக சண்டை போடுவாங்க, ஆவேசமாக முரட்டுத்தனமாக சண்டை போடுவாங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வியப்பாக இருக்கும், என்னடா இந்த அளவுக்கு ஏன் சண்டை போடுறாங்க அப்படின்னு. அதுதான் அந்த மனநிலை தான் அடிப்படை வந்து வெறுப்பு, அந்த உயிரினம் மீது ஒரு வெறுப்பு. அந்த வெறுப்பு வர்றதுக்கு இரண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து கொடூரமான சிந்தை. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, சைக்கோன்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. ஸோ அந்த சைக்கோபதி, அது அவங்கள வந்து ஒன்றும் செய்ய முடியாது, சட்டத்து மூலமாக தான் எதிர்கொள்ளணும். ஏன்னா அவங்க திருந்த மாட்டாங்க, திருந்த விரும்பவும் மாட்டாங்க, அவங்களால திருந்த முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இன்னொரு சாரார் இருக்கிறாங்க. அந்த வெறுப்புக்கு காரணம் வந்து பயம். அந்த பயம் அவங்களுக்கு உருவானதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். சின்ன வயதில் இருந்த ஒரு ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு அதிர்ச்சியான ஒரு நிகழ்வோ, வேறு காரணங்கள் அந்த மாதிரி இருக்கலாம். அந்த பயம் உள்ளவங்களுக்கு உளவியல் ரீதியான அந்த ஆலோசனையும் அதற்கான பயிற்சியும் கொடுத்தா அதை கொஞ்சம் நம்ம மாற்றலாம். அதுக்கு நாம் கொடுக்கணும்னு இல்லை, வெளிநாடுகளில் அரசாங்கமே வந்து அந்த மாதிரி பயிற்சிகள் கொடுக்குறாங்க, அந்த விதமான ஒரு மனநிலையை மாற்றுறதுக்கு. ஸோ அந்த மனநிலைக்கு பேர் தான் இங்கே புதுசாக தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சைனோஃபோபியா. அது என்னது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.